ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இது காமாட்சி அம்மனின் அவதார மாதமான ஐப்பசி மாதம். இன்று வெள்ளிக்கிழமையும் காமாட்சி அவதார தினம். ஐப்பசி பூரத்திலும் அன்னை காமாட்சி மனதார பிரார்த்தித்து இந்த சக்தி வாய்ந்த துதிகளை சொல்ல கேட்க அனைத்து துன்பமும் விலகும், சர்வ மங்களம் உண்டாகும், சகல சம்பத்துக்களும் பெருகும். காமாட்சி தாசர் இயற்றிய காமாட்சி திருப்புகழ் நமது வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் துன்ப துயரங்களுக்கும் நல்லதொரு தீர்வு கொடுக்கும். காமாட்சி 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 என்று சொல்லி இந்த காமாட்சி திருப்புகழ் சொல்லவும் கேட்கவும் அன்னை காமாட்சி ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மை காப்பாள் என்பதாக உள்ளது. அத்துடன் திருமண வரம் தரும் மற்றும் சுப மங்கள நிகழ்வுகள் நிகழ வழி செய்யும் மகா பெரிவா இயற்றிய காமாட்சி கல்யாண ஸ்தோத்திரம் மற்றும் துயர் துடைக்கும் காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகம் சொல்லலாம். நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். காமாட்சி திருப்புகழ். சஞ்சலம் தீர்க்கும் மருந்தொன்றிருக்குதாம் கஞ்சி நகர்த்தனிலே. சஞ்சலம் தீர்க்கும் மருந்தொன்றிருக்குதாம் கஞ்சி நகர்த்தனிலே. அதை உட்கொண்ட பேருக்கு உள்ளுற்ற நோயெல்லாம் உடனேதான் தீர்ந்திடுதாம். அதை உட்கொண்ட பேருக்கு உள்ளுற்ற நோயெல்லாம் உடனேதான் தீர்ந்திடுதாம். அந்த மருந்த தன் பேரை சொன்னாலும் பிணியெல்லாம் தீர்ந்திடுதாம். அதை வாயினால் சொன்னாலும் தித்திக்குதாம். அது நெஞ்சினுள் போனாலும் தித்திக்குதாம். அது நெஞ்சினுள் போனாலும் தித்திக்குதாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெஞ்சினுள் போமாறு கொண்டால் அதன் குணம் தெரிந்திடுமாம். அதை காலையும் மாலையும் தவறாமல் உட்கொண்டால் கவலை எல்லாமே தீர்ந்திடுதாம். அதை காலையும் மாலையும் தவறாமல் உட்கொண்டால் கவலை எல்லாமே தீர்ந்திடுதாம். கவலை எல்லாமே தீர்ந்திடுதாம். நம்பிக்கை கொண்டதன் நாமத்தையும் சொல்லி நாளுமே உட்கொள்ள வேணுமம்மா. அம்மை காமாட்சியின் நாமமதை அது ஆரருள் கூட்டிடும் நாமமம்மா. அது ஆரருள் கூட்டிடும் நாமமம்மா. மாய மருந்தது எவ்வித நோய்க்குமே தாய் மருந்தாகியே பலித்திடுமே. அதை முனிவர்கள் சித்தர் பக்தர்கள் யோகியர் வானவர் தாமுமே போற்றுகின்றார். சொல்ல ஓணாத சுகமிங்கு தருகுதாம் தூயதாய் வாழ்வையும் ஆக்கிடுமாம். யோக சோதியும் காட்டுதாம் ஞானமும் ஊட்டுதாம் துங்க பரகதி தந்திடுதாம். சிந்தும் தருகுதாம் சீரும் தருகுதாம் வித்தை தருகுதாம் சீக்கிரமே அதை சேவித்த பேருக்கு செல்வம் தந்திடுதாம் க்ஷேமம் எல்லாமே தந்திடுதாம். க்ஷேமம் எல்லாமே தந்திடுதாம். எப்போதும் இங்கு நம் கையில் இருக்குது இந்த பெரிய மருந்து தானே.
இங்கிதை விட்டுமே மற்ற மருந்துகட்கு அலைவது மெத்த மடமையன்றோ. எப்போதும் இங்கு நம் கையில் இருக்குது இந்த பெரிய மருந்து தானே. இங்கிதை விட்டுமே மற்ற மருந்துகட்கு அலைவது மெத்த மடமையன்றோ, அலைவது மெத்த மடமையன்றோ. காமாட்சி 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 காமாட்சி. ஸ்ரீ ஜகத்குரு சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் அருளிய ஸ்ரீ காமாட்சி கல்யாண ஸ்தோத்ரம். மங்களச்சரணே மங்களவதனே மங்களதாயினி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி கஷ்ட நிவாரிணி இஷ்டவிதாயினி துஷ்ட விநாசினி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி ஹிமகிரி தனயே மம ஹிருதி நிலையே சஜ்ஜன சதயே காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி கிரகணுத சரணே கிருஹசுததாயினி நவநவ பவதே காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி சிவமுக வினுதே பவசுகதாயினி நவநவ பவதே காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி பக்த சுமானசதாப விநாசினி மங்களதாயினி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி கேனோபனிஷத் வாக்கிய வினோதினி தேவி பராசக்தி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி பரசிவஜாயே வரமுனி பாவ்யே அகிலாண்டேஸ்வரி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி ஹரித்ராமண்டலவாசினி நித்ய மங்களதாயினி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி குருகுஹ ஜனனி குரு கல்யாணம் குஞ்சரி ஜனனி காமாட்சி.
காமாக்ஷி துக்க நிவாரண அஷ்டகம். மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காணுரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானுரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போட்டிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கன கன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்தனல் குமரியளே. சங்கடம் தீர்ந்திட சமரது செய்தன சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குலதேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதி சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரு இருளில் பரிதியாய் வந்து பழவினை ஊட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.